முன்னால் ஒரு வங்கு வருது என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை இது தானா பிறழுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஏன்னு சொன்னாக்கா இதை யானைகள் வந்து உடைக்கிற அளவுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னாக்கா அங்கிட்டு யானையும் இல்லை பெருசாக. அதனால் இது யாராச்சும் மனிதர்களால்
முடிவெட்ட போயிட்டாங்க. இங்கே நடந்த சின்ன சின்ன சம்பவங்களையும் போட்டிருக்கிறேன். என்ன பேர் தான் உங்கள் பேர்? அரசர் தானே?
டிராக்டர் சேல் ஒன்று போட்டிருக்கிறாங்க. எல்லாம் புதுசு, சட்டப்படி இருக்குது. எல்லா டிராக்டர்களும் பாருங்கள், புதுசாகவே கொண்டு போட்டிருக்கிறாங்க அனுராதபுர நகரத்திலிருந்து.
உள்ளுக்கு வழியால மூடி உள்ளுக்கு வேலை. ஏன்னு சொன்னாக்கா துறக்கிறதுக்கு டைம் இல்லை இல்லையா மச்சான்? உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன். சரி, முடி வெட்டுறது எப்படி வெட்டுறாரு இதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன், பொறுமையா இருங்க.
ஓகே, இது வந்து என்னுடைய ஒரு நண்பர் வீடு தான். ஒரே கிளாஸ் நாங்கள்.
எப்படி எவ்வளோ காலம் வேலை செய்வீங்க? ஒரு வருஷமே. அது சரி. என்ன பேர், எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? ஓலையில் எழுதி. ஓலையில் எழுத்துக்கு தான், ஓலையில் எழுதி தான் வேலை செய்கிறீங்க. நல்லா நல்லா. யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு எவ்வளோ எடுக்கிறன்றதை நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கட்டாயம் எதிர்பார்க்குறேன். எங்களோட ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கூல் ஷர்ட் ஒன்றும் ஒரு கலிசன் ஒன்றும் தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் எடுத்தாங்க. 1200 ரூபாய் ஒரு கலிசன் தைக்கிறதுக்கு, 800 ரூபாய் ஒரு ஷர்ட் தைக்கிறதுக்கு, அப்போ 2000 ரூபாய் எடுத்துக்கிறாங்க. ஹாய் உறவுகளே, என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் 12ஆம் திகதி 8ஆம் மாதம் 2025ஆம் திகதி ஒரு காணொலியை பதிவு செய்கிறேன். என்ன காணொலின்னு பார்த்து சொன்னாக்க, இன்றைக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது. தலைக்கு மேலே வேலையான்னு யோசிப்பீங்க. தலைக்கு மேலே வேலைன்னு சொன்னாக்கா தலைக்கு மேலே இந்த முடி தான் வெட்ட இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா என்ன சொல்கிறது, நான் ஷோர்ட்டாகவே முடி வெட்டி அப்போ கொஞ்சம் வளர்ந்தாலும் அது கணக்க வளர்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு உள்ளே. அது என்னமோ தெரியல, சின்ன வயசுலேருந்து நம்ம ஷோர்ட்டாகவே முடி வெட்டுறதுனால அது நமக்கு பழகி போச்சு. அதனால இப்போ நான் முடி வெட்ட போகிறேன். அந்த ஒரு வீடியோ தான் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு சின்ன ப்ளாக்காக போட போகிறேன்.
இங்கே ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கு போல் பாருங்கள். அங்கே பாருங்கள், இது வந்து இந்த முன்னால் ஒரு பங்கு வருது என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை இது தானா பிறலத்துக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஏன்னு சொன்னாக்கா இதை யானைகள் வந்து உடைக்கிற அளவுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னாக்கா அங்கிட்டு யானையும் இல்லை பெருசாக. அதனால் இது யாராச்சும் மனிதர்களால் செய்யப்பட்ட கொடூரமாக கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சில பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஓகே, இது வந்து என்னுடைய ஒரு நண்பர் வீடு தான். ஒரே கிளாஸ் நாங்கள் இருக்கிறாரு.
முடிவெட்ட வந்திருக்கிறோம். இன்னும் நம்முடைய நண்பர் வர இல்லை, கடை துறக்கல பாருங்க, கடை மூடி இருக்குது. இப்போ வாரன்னு சொல்லியிருக்கிறாரு. வரும் வரைக்கும் இப்போ வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். வர விட்டு முடிவெட்டுறதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். முடிவெட்டுறதை நாங்கள் கண்டு இல்லையாலப்பான்னு யோசிப்பீங்க. இருந்தாலும் நம்முடைய உலா கொண்டு செய்வன்றதுனால இன்னைக்கு முடிவெட்டுற வீடியோவையும் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன். சரி, முடி வெட்டுறது எப்படி வெட்டுறாரு இதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். பொறுமையா இருங்க.
ஷா, இந்த மாதிரி ஒரு வாகனத்தை நிறைய நாட்களுக்கு பிறகு பார்க்குறேன். ஆரம்ப காலங்களில் இந்த மாதிரி வாகனங்கள் தான் ரோட்டில் கூட காணலாம். ஓகே, சலூன் கடைக்குள்ளே இப்போ வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கதவு அடைச்சிருக்குது, முன்னுக்கு பூட்டு பின்னுக்கு வேலை. எப்படி ஏன்னு சொன்னாக்கா அவர் இப்போ ஒரு பிரயாணம் போகிறாரு. எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அவருடைய மகளை கிளாஸ் கொண்டு போகிறாரு. இப்போ கடையை திறந்தாக்கா நிறைய ஆட்கள் கூடிடுவாங்க. அதனால அவங்கள விட்டுட்டு போக இல்லாத கட்டம் ஏற்படுறதுனால இப்போ உள்ளுக்கு முன்னுக்கு கதவை அடைச்சி போட்டு இப்போ பின்னுக்கால எங்களுக்கு வெட்டி போட்டு அவர் போயிருக்கிறாரு. பார்க்கலாம் முன்றைய தினம் என்ன மாதிரி முடிகளை வெட்ட போகிறத மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
உள்ளுக்கு வழியால மூடி உள்ளுக்கு வேலை ஏன்னு சொன்னாக்கா துறக்கிறதுக்கு டைம் இல்லை இல்லையா மச்சான்? கையில் வச்சு கேட்க கொஞ்சம் வல்லமையாக மட்டும் தான் அந்த மேலே சும்மா சின்ன துண்டு தான் குறைக்க வருது.
சைட் கட் ஒன்று அடிக்காம என்ன?
ஓகே, முடி வெட்டிட்டோம். வெட்டிட்டு இப்போ நாங்கள் போகிறோம். டைலர் ஷாப்பு கொஞ்சம் போயிருக்குது. ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒன்று தைக்க கொடுத்திருந்தோம். அதை எடுக்க போய்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே டிராக்டர் சேல் ஒன்று போட்டிருக்கிறாங்க. எல்லாம் புதுசு, சட்டப்படி இருக்குது. எல்லா டிராக்டர்களும் பாருங்கள், புதுசாகவே கொண்டு போட்டிருக்கிறாங்க. அனுராதபுர நகரத்திலிருந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. போய் பார்க்கலாம், டைலர் ஷாப் அடிக்க போவோம்.
ஒரு டைலர் ஷாப்புக்கும் வந்திருக்கேன். ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒன்று தைக்க கொடுத்தேன். அது இன்னும் முடிய இல்லை. யோசிப்பீங்க, இந்த ஸ்கூல் போக போறியா என்ன கேட்பீங்க. ஸ்கூல் திருப்ப போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு இப்போ நம்மள இலங்கையை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ பார்க்கலாம். இன்னொரு 5-10 நிமிஷம் போகணும் தம்பி மாதிரி சொல்கிறாங்க. உரிமையாளர் இல்லை, டவுனுக்கு போய்த்தார் அப்படியா? அது சரி. அவசர தையல் ஒன்று நடக்குது. லைட் போட இருந்துச்சு. பரவாயில்லை, பரவாயில்லை. என்ன பேர் தான் உங்கள் பேர்? அரசர் தானே? ரைட். பேர் சும்மா அப்படி கேட்பேன் என்னன்னு சொன்னால் வீடியோக்கு தானே. பேர் தெரியும் உங்களையெல்லாம், சும்மா கேட்பேன் இருக்குங்க. எப்படி போகுது வேலையெல்லாம் தம்பி? ஆ, எப்படி எவ்வளோ காலம் வேலை செய்வீங்க? ஒரு வருஷமே? அது சரி. என்ன பேர், எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஓலையில்
ஓலையில்.
ஓலை எலக்ட்ரிக் தான், ஓலை எலக்ட்ரிக் தான் வேலை செய்கிறீங்க. நல்லா நல்லா. யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு எவ்வளோ எடுக்கிறன்றதை நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கட்டாயம் எதிர்பார்க்குறேன். எங்களோட ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கூல் ஷர்ட் ஒன்றும் ஒரு கலிசன் ஒன்றும் தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா 2000 ரூபாய் எடுத்தாங்க. 1200 ரூபாய் ஒரு கலிசன் தைக்கிறதுக்கு, 800 ரூபாய் ஒரு ஷர்ட் தைக்கிறதுக்கு, அப்போ 2000 ரூபாய் எடுத்துக்கிறாங்க. அப்போ உங்களோட ஏரியாவில் என்ன மாதிரி விலை மாற்றம், பிரதேசத்துக்கு பிரதேசம் விலை மாற்றம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைய தினம் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன பிளாக் முடிவெட்ட போறேன்னு சொல்லி ஒரு சின்ன பிளாக் ஒன்று போட்டிருக்கிறேன். முடிவெட்ட போயிட்டு அங்கே நடந்த சின்ன சின்ன சம்பவங்களையும் போட்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோக்குள்ளே பார்த்து சப்போர்ட் செய்யுங்க. பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே பாருங்கள். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. இன்றைய காணொளி ஒரு வித்தியாசமான காணொளி. அதாவது நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம பிளாக் பெருசாக போட்டது கிடையாது. புது அனுபவம். அதனால இதில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. அதுக்கடுத்தபடியாக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.